நான் தூத்துக்குடி மாவட்டத்துல துப்புரவு பணியாளராக வேலை பார்க்குறேன். என் பேர் ஆனந்தி. நான் 11ஆம் டிவிஷன்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். சார், நாங்கள் வேலை பார்க்குறோம். நாங்கள் வந்து எல்லாமே ஒரு ஒரு டீசெண்டாக எங்களுக்கு குப்பையை வந்து நீட்டாகவே தரல. ஆனால் மாநகராட்சியில இருந்து பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி எங்களை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நாங்கள் பிரிச்சு கொடுக்கோம். அப்படி இருந்தோம் ஃபேமஸ் தனியா, கவர் தனியா, எல்லாமே நீட்டா பிரிச்சு கொடுக்கோம் சார். பிரிச்சு கொடுத்தோம். இந்த தடவை போன தடவை ஸ்ட்ரைக் வைக்கும் போது எங்களுக்கு போனஸ் தாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் ஸ்ட்ரைக் வச்சோம். ஆனா அவங்க அட்வான்ஸ்ன்னு சொல்லி 5000 ரூபாய் எங்களுக்கு ஏத்தி விட்டாங்க. 5000 ரூபாய் ஏத்தி விட்டதுல மாசம் மாசம் மேயர் வந்து எங்கள்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாரு. ஏன்னா எங்க தலைவர்கள்லாம் இல்ல, தொழிலாளர்கிட்ட மட்டும் அவர் பேச்சுவார்த்தையை நடத்திட்டு நான் 3000 உங்களுக்கு போனஸா தந்துடுதாம்மா, 2000 ரூபாய் நீங்க பிடிச்சு கொடுவாங்க, மாசம் 500 ரூபாய் வச்சு உங்களுக்கு பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா சரின்ட்டு மக்களும் நாங்க தலைவர்கள் பேச்சு கேட்காம எங்க மக்கள் சரின்னுட்டோம். ஆனா அந்த நேரத்துல அவர் மேயர் எங்களை சமராசி பண்ணதுக்காக இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்காருன்னு இப்பதான் எங்களுக்கு புரியுது. ஆனா 3000 ரூபாய் போனஸ்ன்னு சொல்லிட்டு இப்ப எங்களுக்கு என்ன இந்த மாசம் சம்பளம் வந்து 5ஆம் தேதி போட வேண்டியதா 11ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு கடத்திட்டாங்க. என்ன சம்பளம் போடலையேன்னு சொல்லி எங்க ஆள்கிட்ட கேட்கும் போது சம்பளம் ஏத்திடுவாங்க, இன்னைக்கு ஏத்திடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஏத்துனது நைட்டு போல எங்களுக்கு ஏறிச்சு. நைட்டு போல ஏறும்போது ஒவ்வொரு ஆளுக்கும் 2500 ரூபாய் சம்பளத்துல பிடிச்சிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு டிவிஷனை பொறுத்து 3 மண்டலத்துக்கு மட்டும் 2500 ரூபா, ஒரு மண்டலத்துக்கு 1000 ரூபா பிடிச்சிருக்காங்க. அது என்ன காரணம்? அப்ப 1000 ரூபா அப்ப இங்க உள்ளவங்க மோசடி செய்யறாங்களா? மேயரு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மோசடி செய்யறாங்களா? ஏன் அந்த மண்டலத்துக்கு மட்டும் 1000 ரூபா, எங்க மண்டலத்துக்கு ஏன் 2500 ரூபா பிடிச்சாங்க? 2500 ரூபாய் எங்க சம்பளத்தை ஏன் சுரண்டுறாங்க? ஏன் 500 ரூபா தானே பிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, 2500 ரூபாய் எப்படி பிடிக்கலாம்? அதை எங்களுக்கு மேனேஜர் வந்து 11ஆம் தேதி வந்து பேச வந்தாரு. அப்ப கேட்டோம், சார் ஏன் எங்களுக்கு 2500 ரூபாய் பிடிச்சிருக்கீங்கன்னு கேட்டோம். அதுக்கு சொன்னாரு, எங்களுக்கு பெனால்டி போட்டுருக்காங்கம்மா மாநகராட்சியில இருந்து. அப்போ பெனால்டி போட்டுருக்காங்கன்னா உங்க பொறுப்பு, அது அவர் ரெண்டு கம்பெனி பொறுப்பு, மாநகராட்சி பொறுப்பு. இது எங்களுக்கு லேபருக்கு எங்களுக்கு தேவையில்லை. ஏன் நாங்க லாபம் கொடுக்கும் போது மட்டும் எங்களுக்கு எங்க தலையை செஞ்சீங்க சார்? தீபாவளி குப்பை ஒவ்வொரு வண்டியும் 2 டன் கணக்குல கொடுத்துருக்கு. அப்போ 1.5 கோடி ரூபா ஒரே மாசத்துல அவனுக்கு லாபம். அந்த லாபத்துல எங்களுக்கு பங்கு தந்தானா? தரல இல்ல. ஏன் பெனால்டி போட்டா மட்டும் ஏன் எங்கிட்ட துட்டு பிடிக்கும்? 2500 ரூபாய் ஏன் பிடிக்கும்? 2500 ரூபாய் ஒவ்வொரு தொழிலாளர்களும் ஒரு வீட்டுக்கு எவ்வளவு செலவாகும்? அந்த தொழிலாளர்கள் அந்த 13,000 சம்பளத்துலதான் ஓட்டுறாங்க. அதுல 2500 ரூபாய் பிடிச்சிட்டான். ஒரு நாள் காய்ச்சல், அன்னைக்கு மழையோட மழையா கடந்து நாங்க குப்பை எடுத்திருக்கோம். அந்த இதுல 2 பேரும் ஒரு லீவ் போட்டா, அப்போ ஒரு 2 நாள் லீவ் போட்டா சம்பளம் அதுல 400 400 800 ரூபா போயிருது. இவன் 2500 ரூபா. அப்போ சம்பளம் என்ன இருக்கு மக்கள்கிட்ட? ஏன் மக்களோட சம்பளத்தை ஏன் சுரண்டுறான் கம்பெனிக்காரன்? அதை அந்த மாநகராட்சி கேட்க மாட்டாங்க, மேயர் கேட்க மாட்டேங்காரு. நாங்க நேத்தே போய் தகவல் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. ஆனா மக்களோட வறுமையா அவங்க நினைச்சு பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பணம் வேணும், அவங்களும் சுரண்டுறாங்க. எல்லாம் எங்க எங்க சம்பளத்தை தான் சுரண்டுறாங்க. ஏன் கவர்மெண்ட்ல போட்டா ஆனபடி எங்களுக்கு சம்பளம் எங்க தந்திருக்காங்க? இன்னும் இந்த ஏத்தல. அக்கா கலெக்டர் எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாரு போட சொல்லி, ஆனா இன்னும் வரல. எங்களுக்கு சம்பளம் இந்த மாசம் சம்பளத்துல ஏத்தல. அது மட்டும் இல்ல, மேயர் இவ்வளவு தூரம் பேசுவாரு. பிராட்டி வந்து பார்த்தா என்கிட்ட ஏன்னா மக்கள் ஏன் வெயில போட்டு மயில போட்டு கொள்றீங்க, ஏன் நீங்க வந்து தனியா பேசுவாங்க? ஆனா நேத்து போய் கேட்டதுக்கு போன் அடிச்சதுக்கு எடுக்கல. இன்னைய வரைக்கும் தகவல் எங்க தலைவர்கள்ட்ட அவங்க சொல்லல. இதே இது மேயரம்மா நீங்க எல்லாம் பிரிச்சிருக்கீங்களா, எங்களுக்கு எடுத்திருக்கீங்களான்னு வந்து எங்களை வந்து பார்க்க வாராரு கமிஷனர் மேடம் பார்க்க வருது, தெருவுல பார்க்க வராங்க, காண மட்டும் பார்க்காங்க, எங்களையும் கேட்காங்க. அப்போ இந்த சம்பளத்தை பிடிச்சிருக்காங்களா என்னன்னு இன்னும் கமிஷனர் மேடம் வந்து எங்க தலைவர்கிட்ட யார்ட்டையும் வந்து சொல்ல வரல. இன்னும் ஒரு காலையிலே வந்து நாங்க 6 மணிக்கு வந்துட்டோம், இன்னும் வர மாட்டாங்க. ஏன்னா சாயந்தரம் போல வருவாங்க. வந்து சமராசி அந்த மக்கள்கிட்ட, ஏமா நீங்க கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே நாங்க செய்யறோம் அப்படின்னு ஒரு சமராசிக்கு மேயர் பின்னாடி பேச வருவாரு. வரட்டும், இந்த தடவை நாங்க அவங்களுக்கு நாங்க ஒத்துக்கொள்ளவே மாட்டோம். உடனே இன்னைக்கு எங்களுக்கு 2500 ரூபாய் சம்பளத்துல 2000 ரூபாய் ஏறணும், 500 ரூபாய் பிடிச்சு விட்டுட்டோம், 2000 ரூபாய் ஏறணும். ஏன்னா நாங்க எவ்வளவு தூரம் போன தடவை வந்து அவர் பேச்சை கேட்டு நாங்க ஏமாந்தது போதும். இனிமேல் மேயர் பேச்சை நாங்க கேட்டு ஏமாற மாட்டோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.